வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து எளிமையான ஒரு பயிற்சி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கால் வலி. இப்போ இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை முட்டி வலி, இந்த ஜாயிண்ட் வலி, கால் வலி, இதெல்லாம் வந்து தொடை வலி, இந்த தொடையை பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய நம்ம கேட்குறோம். அதுலேருந்து ஒரு எளிமையான ஒரு பயிற்சியின் மூலமாக நம்ம வந்து ரிலீஃப் ஆகலாம். இதோட இந்த பயிற்சியோடு சேர்ந்து சில உணவு முறைகளையும் நீங்கள் மாற்றிக்கிட்டு இந்த பயிற்சியும் செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கால் வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வராமல் நமக்கு வரலை அப்படின்னா கூட தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது கால்கள் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். சதை பகுதி நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வலுவாக இருக்கிறதுக்கும் வலிகள் வராமல் இருக்கிறதுக்கும், சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னாலும் இந்த பயிற்சிகள் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு இந்த பயிற்சி உதவியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு தெரியறதுக்கு திரும்பி செஞ்சு காட்டுறேன். நல்லா திரும்பிட்டு கால்களை நல்லா தண்டாசனம் மாதிரி நல்லா கொண்டு வந்துருங்க. கையை சைடில் கொடுத்துட்டு இந்த விரல் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த விரலை நல்லா மடக்கி நீட்டணும். நல்லா மடக்கி மடக்கி நீட்டணும். இந்த மாதிரி வந்து ஒரு 10 கவுண்டிங், அதாவது ஒரு 10 கவுண்டிங் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு 3 செட்டு பண்ணுங்க. பண்ண பண்ண நல்லா ரிலீஃப் கிடைக்கும். இங்கே பாருங்க, இந்த விரலை நல்லா அந்த சுண்டு விரல் முதலாகவும் எல்லா விரலையும் நல்லா மடக்கி நேராக கொண்டு வரணும். 1 2 3 4 5. நான் உங்களுக்கு 5 டைம்ஸ் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை 10 டைம்ஸாக மாற்றிக்குங்க. இப்போ கால்களை நல்லா ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. நேராக வரும்போது இந்த விரல் இப்படி உள்நோக்கி வர மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல கொஞ்சம் நமக்கு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். 1 2 3 4 5. இப்போ கால்களை நல்லா மடக்கி கொண்டு வந்து நல்லா உடம்பு ஒட்டின மாதிரி இந்த தொடைப்பகுதி இருக்கட்டும். ரெண்டு கைகளையும் கோத்து தொடையில பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு இந்த காலை நல்லா ரொட்டேட் பண்ணுறோம். 1 2 3 4 5. ஆப்போசிட். 1 2 3 4 5. இப்போ கால்களை நல்லா நீட்டிக்கிறோம். அதே மாதிரி இடது காலையும் நல்லா உடம்பு ஒட்டி வச்சுக்கிறோம். இந்த கால் வலது கால் நல்லா நீட்டாக கரெக்டாக ஸ்ட்ரெட், அது கால் விரல்கள்லாம் நேராக இருக்கட்டும். கைகளை கோர்த்து தொடையில் பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். 1 2 3 4 5. Opposite. 1 2 3 4 5. இப்போ கால்களுக்கு நல்லா சிம்பிளாக செய்யக்கூடிய பயிற்சி செஞ்சுட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ஷால் எடுத்துக்கிறோம். ஷால் எடுத்துக்கிட்டு, ஷால் இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லை டவுல் இருந்தால் கூட எடுத்துக்கங்க. இந்த கால் அப்படி சென்டரில் அப்படி பிடிச்சிட்டு நல்லா அப்படி கொண்டு வந்துடுங்க. உங்களுடைய ஸ்பைனல் கார்டு முதுகு தண்டு நேராக இருக்கட்டும். கைகள் கொஞ்சம் பின்னோக்கி போன மாதிரி இருக்கட்டும். இங்கே பாருங்க, காலை ஒரு அடி அவ்வளோதான். இந்த கை நல்ல ஷோல்டர் நல்ல கை நல்லா பின்னால் இருக்கணும். செஸ்ட் பகுதி நல்லா விரிஞ்சு இருக்கணும். இப்போ இந்த நிலையில ஒரு 5 கவுண்டிங். 1 2 3 4 5. ஸ்லோவாக காலை கீழே கொண்டு வந்துடலாம். நான் 5 கவுண்டிங் பண்ணுறேன். நீங்கள் பண்ணும்போது அதை 10 கவுண்டிங்காக மாற்றிக்கிங்க. இந்த ஷால் வந்து சென்டர் பகுதியில் இருக்கட்டும். வச்சுட்டு நல்லா வந்து உடம்ப கொஞ்சம் முன்னோக்கி கொண்டு வந்துடுங்க. கையை கொஞ்சம் அப்படி பின்னோக்கி கொண்டு போங்க. இப்போ செஸ்ட் பகுதி விரிஞ்சிருக்கும். இப்போ விரல்கள்லாம் உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5. கால்களை ஸ்லோவாக கொண்டு வந்துடுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், அதே ரைட் லெக்கில் இப்போ எவ்வளோ முடியுதோ உங்களால் மேலே இந்த கையை கொஞ்சம் அப்படி ஒரு இது பண்ணிக்கோங்க. காலை நல்லா கொண்டு வாங்க. 1 2 3 4 5. ஸ்லோவாக காலை கீழே வச்சிடும். அதே மாதிரி லெஃப்ட்டு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கொண்டு வரலாம். 1 2 3 4 5 கொண்டு வந்துடுங்க. இப்போ ரெண்டாக பார்த்தீங்கன்னா அடுத்து ரைட் லெக்கில் இப்படி போட்டுக்குங்க. போட்டுட்டு காலை நல்லா மேலே கொண்டு வாங்க. ஸ்லோவாக 1 2 3 4 5. நல்ல இடுப்பு பகுதி எல்லாமே நல்ல ஸ்ட்ரென்த்தனை கொடுக்கும். அதே மாதிரி இடது காலில் நல்ல மேலே ஸ்லோவாக வரும்போது கீழே ஸ்லோவாக 1 2 3 4 5. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு 5 கவுண்டிங்கில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் பண்ணும்போது நல்லா ஒரு 10 கவுண்டிங்காக மாற்றிக்கங்க. நல்லா ஒரு 10 கவுண்டிங்காக மாற்றி நல்ல ஒரு ஒவ்வொன்றையும் நல்ல ஒரு 3 டைம்ஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். கால் வலி, முட்டி வலி போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பயிற்சி. அடுத்து ஒரு எளிமையான பயிற்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.